பங்களாதேஷில் இருக்கக்கூடிய முகமது யூனஸ் என்பவர் தலை தெறிக்க ஓட இருக்கிறார். நரேந்திர மோடி நம்பியது அமர்பிரீத் சிங் என்று சொல்லக்கூடிய சீஃப் ஆஃப் ஏர் ஸ்டாஃப் தான் நம்பினார். இது உதயநிதி ஆயோக்கிக்காக தான் மு க ஸ்டாலின் டெல்லி வந்தார். புரியுதா?
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. ஆபரேஷன் சிந்தூர் ஓய்ந்த நிலையில் அதன் தொடர்ச்சியாக பல்வேறு ராஜதந்திர நடவடிக்கைகள் நடைபெற்று வருகின்றன. மேலும் டில்லிக்கே உரிய அரசியல் பரபரப்புக்கும் பஞ்சமில்லை. இவையெல்லாம் குறித்து விவாதிக்க அலச விவாத அரங்கத்தில் காணொலி மூலம் இணைகிறார் டெல்லி ஆர் ராஜகோபாலன், நம்முடைய பத்திரிகை உலக ஜாம்பவான். வணக்கம் ராஜகோபாலன்.
நமஸ்காரம் சீனிவாசன். நமஸ்காரம் சீனிவாசன். நமஸ்காரம்.
ஆபரேஷன் சிந்தூரை தொடர்ந்து பங்களாதேஷை மோடி குறிவைத்திருப்பதாக நிறைய தகவல்கள் வருகின்றன. ஒரு பேச்சு அடிபடுகிறது, அது என்ன சார்?
ஆபரேஷன் சிந்தூர் என்பதுடைய வெற்றியை அறிமுகப்படுத்தியதனால் பார்மேர் என்று ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு ஃபார்வர்ட் ஏரியால பேஸ்ல ஏர்போர்ட் பேஸ்ல நரேந்திர மோடி பேசியதனுடைய தத்துவம். அதற்கு முன்னதாக இந்தியாவிற்கு இருக்க நூத்தி நாற்பது கோடி ஜனங்களுக்கு பொதுமக்களுக்கு அவர் அறித்த அறிவுரை, இதையெல்லாம் ஒன்றிணைத்து பார்த்தால் சீனிவாசன், நரேந்திர மோடியுடைய வெற்றி வாகை சூடியது அவருடைய அணுகுமுறைக்கு வெற்றி கிடைத்த வெற்றி. அதன் மூலமாக அண்டை நாடுகளான பங்களாதேஷ், பாகிஸ்தானில் என்ன பூகம்பம் வந்திருக்கிறது என்பதை தாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தங்களுடைய வீடியோவை கண்டேன். பங்களாதேஷில் இருக்கக்கூடிய முகமது யூனஸ் என்பவர் தலை தெறிக்க ஓட இருக்கிறார். அவருக்கு மீது பல குற்றச்சாட்டுகள், அவரை கொலை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்று அவரே தப்பி ஓட நினைக்கிறார். இதற்கு முன்னதாக இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல இருந்து கொஞ்சம் டீவியேட் பண்ணி ஒரு செகண்ட் போய் திருப்பி ஆபரேஷன் சிந்தூர் போறேன். நரேந்திர மோடியும் டொனால்ட் ட்ரம்ப்பும் மூன்று மாதங்களுக்கு முன்னதாக பார்த்தபொழுது பத்திரிகையாளர் கேள்வி கேட்ட பொழுது டொனால்ட் ட்ரம்ப் சொன்னார், இந்துக்கள் பங்களாதேஷில் சூறையாடப்படுகிறார்கள், கொலை செய்யப்படுகிறார்கள் என்று சொன்ன பொழுது இந்துக்களுடைய ஒரு ஒற்றுமைக்காக அமெரிக்காவில் இருக்க இந்து வாழ் மக்கள் கண்டிப்பாக ட்ரம்புக்கு ஓட்டு போட்ட பின்னணியில் அவர் சொல்லிவிட்டார், Narendra Modi will see look into it அப்படின்னு. தங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
கரெக்ட். பங்களாதேஷ் விஷயத்தை பிரைம் மினிஸ்டர் பார்த்துக் கொள்வார் அப்படின்னு மோடியை காட்டி
அதுதான் அதனுடைய எஃபெக்ட்
But I will leave Bangladesh to the Prime Minister.
அது பாரு.
அதனுடைய எஃபெக்ட் தான் அதனுடைய எஃபெக்ட் தான் மே மாதம் இருபதாம் தேதி தெரிய வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆபரேஷன் சிண்டூருக்கு பிறகு சீனிவாசன்,
ம்
பங்களாதேஷில் இருக்கக்கூடிய நெருக்கடி என்ன என்று கேட்டால், அங்கு ஒரு செக்யூலர் கவர்மெண்ட் வந்து ப்ரோ ஹிந்துன்னு சொல்ல முடியாது, not anti Hindu. அந்த ஹிந்துக்களை ஓட விடாத நிலைக்கு மீண்டும் ஷேக் ஹசீனாவை கூப்பிட்டு ஆகஸ்ட் செப்டம்பரில் ஒரு நிலையாற்ற வேண்டும் என்றெல்லாம் ஒரு யோசனைகள் தங்க, அதற்கு நரேந்திர மோடி சூசகமாக செயல்பட்டு வருகிறார். ஆபரேஷன் சிந்தூரை தனக்கு பயன்படுத்தி கொண்டார். காரணம், மூன்று இறக்குமதி பொருட்களை அவர் தடுத்தார் இந்தியாவில் பங்களாதேஷிலிருந்து வருவதை. துணிமணிகள், நூறு நூல், காட்டன், அப்புறமா வந்து இந்தியாவிலிருந்து அந்த இடத்துக்கு போகக்கூடிய சில உணவுப் பொருள்கள். அந்த பொருளாதார நெருக்கடியை கொடுத்தவுடன் பங்களாதேஷ் அரசாங்கத்தை திக்கு முக்காடினார்கள். இப்பொழுது நரேந்திர மோடி போட்ட லக்ஷ்மண் ரேகா வலையில், அதாவது அந்த கோட்டில் வந்து விட்டார்கள். இது ஒன்று. இரண்டாவதாக பாகிஸ்தான், பங்களாதேஷுக்கு மாதிரி பாகிஸ்தானுக்கு தண்ணி நிறுத்தினார். I W T, Indus Water Treaty, World Bank. நாம் இருவரும் இன்று பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இதே நிலையில் ஐஎம்எஃப் பணம் கொடுத்தது மாதிரி வேர்ல்ட் பேங்க் பணம் கொடுக்க போறாங்க. அதற்கு முன்னதாக நரேந்திர மோடி பாகிஸ்தானுக்கு அதையெல்லாம் தடுத்து நிறுத்துவதற்காக யோசனை திட்டமிட்டிருக்கிறார்.
பாகிஸ்தானுக்கு.
போதாத குறைக்கு பாகிஸ்தானுக்கு இந்தியாவிலிருந்து, குறிப்பாக பஞ்சாப் மாநிலத்திலிருந்து கோதுமை போகிறது சீனிவாசன். கோதுமை அந்த ஏற்றுமதி இறக்குமதி தேர்ட் கண்ட்ரி மூலமா போனா கூட அதை பேன் பண்ணியிருக்காரு. அது பியூஷ் கோயல் மந்திரி அமைச்சரவையிலிருந்து போன்ற ஒரு உத்தரவு காப்பி நான் பார்த்தேன்.
ஓகே
அதில் நாற்பத்தி எட்டு ஐம்பது பொருட்களை இறக்குமதி செய்வது ஏற்றுமதி செய்வதற்கு தடை விதித்திருக்கிறார்கள். அது போச்சுன்னா பாகிஸ்தானுடைய பொருளாதாரமே சின்ன சின்னமாக அடைந்து உள்நாட்டு கலவரங்கள் அதிகமாகிவிட்டது. ஆக மொத்தம் நரேந்திர மோடி ஆபரேஷன் சிந்தூரை வெற்றிகரமாக செய்து காண்பித்தாலும் அதற்கு மேலாக பங்களாதேஷில் ஒரு புரட்சி, பாகிஸ்தானில் ஒரு புரட்சி, பலூச்சிஸ்தானில் ஒரு புரட்சி என்றெல்லாம் சொல்லி பாகிஸ்தானுடைய குரல் வலையை நெருக்கி பிடித்தார், பங்களாதேஷுடைய குரல் வலையை நெருக்கி பிடித்தார். அது நரேந்திர மோடியினுடைய ஆளுமைக்கும் மாண்பிக்கும் தான் உதாரணம் சீனிவாஸ்.
சார், இப்ப பங்களாதேஷ்ல இப்ப என்ன பண்ணிட்டார் சார் மோடி? இப்போ முகமது யூனுஸ் எதனால வெளியில போறான்னு சொல்றீங்க? இப்ப வரைக்கும் நல்லா பரம சௌக்கியமா தானே இருக்காரு.
அமெரிக்காவினுடைய அமெரிக்காவினுடைய ரிலேஷன்ஷிப்பை கட் பண்ணிட்டாரு மோடி, ட்ரம்பினுடைய அதிகாரத்தை வைத்துக் கொண்டு. ஒரு ட்ரம்ப் வந்து ட்ரம்பே சொல்லியிருக்காருங்களே சார். அதுக்கப்புறம் நரேந்திர மோடி வந்து உள் உள்கல
ரைட், ஆமா, பிரைம் மினிஸ்டர் பார்த்துக் கொள்வார். சரி சார், அதே நேரத்துல பாகிஸ்தான் வந்தால் இப்ப ஐஎம்எஃப் போர் நடந்து கொண்டிருக்கிற போதே கடனை கொடுத்திருக்கு, நம்மளால தடுக்க முடியலையே சார். நம்ம இன்ஃபுளுயன்ஸ் அந்த இடத்துல யூஸ் பண்ண முடியலையே.
அது பதினோரு கண்டிஷன் போட்டாங்களே, அதுக்கு பதினோரு கண்டிஷன் போட்டாங்களே. ஆக மொத்தம் நீங்க கொடுத்த, நீங்க நூறு ரூபாய் கேட்டீங்கன்னா அவன் அறுபது ரூபா தான் தரப்போறாங்க. அந்த அறுபது ரூபாயிலே ராஜ்நாத் சிங் சொல்லியிருக்காரு, அந்த ஜெய்ஷே முகமதுக்கும் லஷ்கர் ஏ தொய்பாக்கும் பதினஞ்சு கோடி கொடுக்க போறாங்களாம், எந்த இடத்துல நாம் பாம்பு போட்டோமோ அதை மீண்டும் கட்டுவதற்காக.
ஆமா,
लेकिन निश्चित रूप से इंटरनेशनल मॉनेटरी फंड से आने वाले एक बिलियन डॉलर के बड़े हिस्से को टेरर इंफ्रास्ट्रक्चर को फंड करने में इस्तेमाल होगा, ऐसा मेरा मानना है।
அப்படிங்கிறப்போ இந்த இந்த மாதிரியான இப்ப கட்டுறது எல்லாமே வெளிப்படையா மொத்த உலகமே பயங்கரவாதத்துக்கு எதிராக திரண்டு இருக்கிற போது ஒரு நொறுக்கப்பட்ட கொலாப்ஸ் ஆன அந்த பயங்கரவாதிகள் இடத்தை இவங்க திரும்ப மறுகட்டுமானம் செய்ய போறாங்க. தைரியமா செய்யறாங்க. பட் இது எதையுமே நம்மளால தடுக்க முடியல இல்ல.
கடினம். அமெரிக்காவும் சரி,
அப்படிங்கிறப்போ நாம இதுல சாதிச்சோம்னு எப்படி சொல்ல முடியும்?
நான் போர் தொடுத்து இருந்தால் மூணு லட்சம் நாலு லட்சம் கோடி செலவிஞ்சிருக்கும். அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் தான் பார்த்தாங்க. எப்பொழுது பாகிஸ்தான் நம்ம கிட்ட சரண்டர் ஆயிட்டாங்களோ, ஒன்பது இடத்தையும் பதினோரு ஏர்வேஸ்னுடைய ஏர்போர்ட்டுடைய ஏர்பேஸ்னுடைய ரன்வே போட்டு அடிச்சு நொறுக்கினதுனால அவங்களால எழுந்துக்கிறது கஷ்டம் சார். இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கு அவன் தலை தூக்கிறது கஷ்டம் சார்.
ஓகே, இதுக்கு இடையில பாகிஸ்தான்ல அந்த தளபதி முனீர் ஆட்சியை கைப்பற்றி விடுவார், அங்க ராணுவ ஆட்சி மீண்டும் நடக்கும். அந்த காலத்துல அயூப் கான் ஆட்சி நடந்த மாதிரி இப்ப ஜெனரல் முனீருடைய ஆட்சி நடந்தாலும் நடக்கும். இவரை இப்ப அப்பீஸ் பண்றதுக்காகத்தான் ஃபீல்டு மார்ஷல் இதே அந்த அரசு கொடுத்திருக்கிறது, ஷாபாஸ் ஷெரீப் அதுக்காக கொடுத்திருக்க அப்படிலாம் சொல்ல.
ஆனா அரசு கொடுக்கல, அவர் அவர் தனக்குத்தானே போட்டுக் கொண்டார். அந்த அந்த ஃபீல்டு மார்ஷல்.
முன்னால அயூப் கானும் அப்படித்தான் தனக்குத்தானே வழங்கி கொண்டார் ஐம்பத்தி ஒன்பதுல.
ஆமா, அப்படி பண்ணாரு. அவருக்கு ஒரு ஸ்பெஷல் ஸ்பெஷல் பவர்ஸ் இருக்குது to take over the regime அப்படிங்கிற ஒரு ஷரத்து இருக்கிறதுனால செய்கிறார். அந்த பின்னணியில் பார்த்தால் ஸ்ரீனிவாசன், நேற்று புட்டின் அவர்களுடன் பிரதமர் நரேந்திர மோடி பேசியதனுடைய தொடர் தொடர்ச்சியாக என்எஸ்ஏ அஜித் தோவல் அவர்கள் ரஷ்யாவிற்கு சென்றிருக்கிறார். இதனுடைய பின்னணியின் காரணமாகத்தான் ஆக மொத்தம் வரக்கூடிய நாட்களில் நரேந்திர மோடியினுடைய ஆபரேஷன் சிந்தூர் பாகிஸ்தானிலும் வெடிக்கும், பங்களாதேஷிலும் வெடிக்கும் என்று தான் என்னுடைய கருத்து சீனிவாசன்.
சார், இல்ல நீங்க ஒண்ணு சொன்னீங்க, இந்த ஃபீல்டு மார்ஷல்னா டேக் ஓவர் the regime அந்த பவர் இருக்குன்னு. ஆனா இப்ப சொன்ன டேலி ஆகுது சார்.
ஆமா,
இப்ப ஒருவேளை ஆட்சியை கைப்பற்றும் முயற்சியில எதிர்காலத்துல அந்த முனீர் ஈடுபடுவாரா?
இன்னொரு இன்னொரு ஒரு மாசத்துக்குள்ள டெல்லியில் இருக்கக்கூடிய அயலுறவுத்துறை அமைச்சகத்துடைய தூதுவர்கள், டிப்ளமேட்டிக் சர்க்கிள்ஸ் நான் கேள்விப்படுவது என்ன என்று கேட்டால், குறிப்பாக நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசரி போர்டுடைய ஒரு மெம்பரிடம் நான் பேசிக் கொண்டிருந்தேன். அவர் சொன்னது பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு மாசத்துக்குள்ளே பாகிஸ்தானில் ஒரு கூ, கூ என்றால் தமிழ் என்ன சொல்றது, புரட்சி,
ஆட்சி கவிழ்ப்பு,
ஆட்சி கழிச்சு நடக்க இருக்கிறது.
ஆட்சி கவிழ்ப்பு நடக்க இருக்கு.
இதுக்கு இடையில சார் நீங்க சொன்னீங்க அஜித் தோவல் இப்ப ரஷ்யாவுக்கு போயிட்டு வந்தார் அப்படின்ட்டு. ரொம்ப சமீபத்துல பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய ப்ரோ இந்தியன் தளபதி என்று சொல்லப்படுகிற பங்களாதேஷுடைய ராணுவ தளபதி ஜமான் அவரும் ரஷ்யாவுக்கு போய்விட்டு வந்திருக்கிறார். அஜித் தோவல் போனது போலவே அவரும் ரஷ்யாவுக்கு போய்விட்டு வந்திருக்கிறார்.
இது இது ஒரு
அவர் போய்விட்டு அந்த ஜமான் போயிட்டு வந்ததை பற்றி இது பங்களாதேஷ்ல இருக்க பத்திரிகையில என்ன சொல்றாங்கன்னா, ஜமான் வந்து அநேகமா ஆட்சியை கைப்பற்றி விடுவார், அதை தொடர்ந்து இவர் இடைக்கால அரசினுடைய தலைவராக இருக்கிற முகமது யூனுஸ் பங்களாதேஷை விட்டே ஓடி விடுவார் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நீங்க சொல்றதும் ஏதோ ஒரு விதத்துல டேலியாற மாதிரி.
அது அது நாம் இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இது நடக்கக்கூடிய முக்கிய செய்தியை நான் பகிர்ந்து கொண்டேன். கூடிய விரைவில் முகமது யூனஸிற்கு ஹிந்தி விரோ இந்து விரோத
ம்
இந்து கடவுளுக்கு விரோதமாக இருந்த பண்டமெண்டலிஸ்ட் இருக்கக்கூடிய அசீம் முனீருக்கும் முகமது யூனஸிற்கும் கண்டிப்பாக ஒரு விடை கிடைக்க இருக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய நிலைமை பார்த்தால் இருவருக்குமே பதவி ஆபத்து இருக்கும். கூடிய விரைவில் அது நரேந்திர மோடியினுடைய ஒரு ஒரு கோஆர்டினேஷன் எஃபர்ட் இருக்கு பாருங்க, சூப்பருங்க. அதெல்லாம் சில பேர் என்கிட்ட சொல்றதெல்லாம் ஓப்பனா சொல்ல முடியாது சீனிவாசன்.
ஓகே சார், இதுக்கு மத்தியில பிரைம் மினிஸ்டர் மோடியை சுத்தி ஒரு அஞ்சு லீடர்ஸ் எப்போது இருக்கிறதாக அவர் அதை பற்றி நிறைய டாக்ஸ் வருது.
அதுக்கு அதற்கு காரணம் என்ன என்று கேட்டால்,
இந்த மோடியை சுற்றி ஐம்பெரும் தலைவர்கள் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேசுறாங்க. அதுல என்ன சார், நீங்க டெல்லியிலே இருக்கிறதுனால உங்களுக்கு தான் அதெல்லாம் தெரியும், சொல்லுங்க.
அது அது கடந்த ஒரு மாதமாக ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே இருபத்தி ரெண்டு வரையில் பிரதமருக்கு நெருக்கமாக இருந்த ஐந்து பேர்கள், நான் தலைவர் என்று சொல்ல மாட்டேன், காரணம் நரேந்திர மோடி சவுதி அரேபியா விஜயத்தை முடித்துக் கொண்டு வந்த உடனேயே, பாதியில வந்த உடனேயே டெல்லி விமான நிலையத்தில் நரேந்திர மோடி மூன்று மணி நேரம் பாலம் ஏர்போர்ட், அதாவது டெக்னிக்கல் ஏரியா என்று பெயர் அதற்கு, பிரதமருடைய விமானம் அங்குதான் வந்து இறங்கும். அங்கேயே ஒரு ஆபீஸ் ரூம் இருக்கு. அங்க president, vice president, prime minister, Rajnath Singh, Amit Shah take off ஆகிறதுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆபீஸ் வச்சிருக்காங்க. அங்க ஒரு நாற்பது பேர் ஐம்பது பேர் உட்காரக்கூடிய அளவுக்கு ஒரு மகாநாட்டு அறை இருக்கிறது. அங்கு நரேந்திர மோடியை ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி இந்த பஹல்காம் முடிந்தவுடன் அவசர அவசரமாக டெல்லி திரும்பியவுடன் முதலில் நரேந்திர மோடியை டெல்லிக்கு விமான நிலையத்தில் சென்று வரவேற்றது விக்ரம் மிஸ்ரி என்று சொல்லக்கூடிய அயலுறவுத்துறை செயலாளர்.
ஆ ஓகே.
அதற்கு அடுத்ததாக ராஜ்நாத் சிங் வந்தார். இவரும் விக்ரம் மிஸ்ரியும் சேர்ந்து கொண்டு பல விஷயங்களை சொல்லி இருக்கிறார்கள் நரேந்திர மோடியிடம்.
ம்
அங்கே அந்த இரு இந்த ஒரு மாசத்துக்குள்ள சீனிவாசன் குறைந்தது நாற்பது முறை விக்ரம் மிஸ்ரி பிரதமரை சந்தித்திருக்கிறார்.
ஆ, அப்பா. ம்.
ராஜ்நாத் சிங் முப்பத்தைந்து முறை சந்தித்திருக்கிறார்.
ம், ம்.
அஜித் தோவல் என்று சொல்லக்கூடிய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் எண்பத்தி இரண்டு வயதாக இருந்தாலும், நடக்க முடியாமல் இருந்தாலும், அவருடைய தள்ளாமையின் காரணமாக இருந்தாலும் அவரும் முப்பது முப்பத்தைந்து கூட்டங்களில் அமைத்திருக்கிறார். இதற்கு தவிர நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு முக்கியமான ஒரு கருத்து என்ன என்று கேட்டால், இது ஒரு ரகசியமாக நான் சொல்லாவிட்டாலும் சீனிவாசன், ஒரு எனக்கு சொன்ன ஒரு மாபெரும் தலைவரிடமிருந்து பெற்றத்தில் நான் உணர்ச்சி வசப்பட்டு சொன்னாலும் நரேந்திர மோடி நம்பியது அமர்பிரீத் சிங் என்று சொல்லக்கூடிய சீஃப் ஆஃப் ஏர் ஸ்டாஃப் தான் நம்பினார்.
ம். ஆ.
புரியுதா? எனக்கு ஒரு ஒரு இம்பார்ட்டன்ட் பர்சன் சொன்னார்.
ம், ம்.
இன்னைக்கு தேதியில இன்னைக்கு தேதியில நரேந்திர மோடியுடைய மனதை நன்றாக புரிந்து கொண்டு நரேந்திர மோடி போட்டு கொடுத்த வரைபடத்தை
ம்.
மொழிபெயர்த்தவர் இங்கெங்கு எங்கெங்கே தான் இருக்கிறதா? இருக்கிறது. இல்லையா? இல்லை. போக வேண்டுமா? போக முடியாது. போகலாமா? போக முடியுமா? போக வேண்டும். சரி, போய் காமிக்கிறேன் சார். எழுந்து நின்று ஒரு சல்யூட் அடித்தாராமே அந்த அமர்பிரீத் சிங் என்று சொல்லக்கூடிய chief of air staff, air marshal, chief air marshal Amarpreet Singh Narendra மோடிக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய நாலாவது மனிதர். அதையும் தவிர ஐந்தாவது மனிதர் director intelligence bureau Tapan Kumar Deka.
ஓ.
அவரை நன்றாக நான் அறிவேன்.
ஓ, ஓகே.
தப்பன் குமார் தேகா என்பவர் அசாமை சேர்ந்தவர். ஆர்டிகல் த்ரீ செவன்டி அப்ரிகேஷன் போதும் சரி, காஷ்மீரில் three fifty thirty five A abrogate பண்ண போதும் சரி, அமித்ஷாவிற்கு மிக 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 உறுதுணையாக இருந்ததும் நரேந்திர மோடி செல்வதை கண்டிப்பாக மாதத்திற்கு இரண்டு முறை
ம். ம்.
ஸ்ரீநகர் சென்று அமைதி நிறுவ வேண்டும் என்று அங்கு இருக்கக்கூடிய அரசாங்க அமைப்புகளும் சரி அரசியல் அமைப்புகளுக்கும் சரி ஒருங்கிணைத்தவர். இந்த ஐந்து பேர் தான் சீனிவாசன். நான் மீண்டும் சொல்லுகிறேன், N S A Ajit Doval, air chief marshal Amarpreet Singh, foreign secretary Vikram Misri, director intelligence bureau Tapan Lekha.
ம். ம். ம்.
இந்த ஐந்து நாலு பேர் அதிகாரிகள் நரேந்திர மோடிக்கு மிக மிக வேண்டப்பட்டவர்கள்.
ம். ம்.
இந்த நாற்பது இந்த இருபத்தி முப்பது நாட்களில் பல முறை சந்தித்தால் இரவு பகல் பாராத.
ம். ம்.
ஆனால் ராஜ்நாத் சிங் நரேந்திர மோடிக்கு மிக மிக நெருக்கமாகிவிட்டார். அவருடைய அரசியல் காரணங்களுக்காகவும் டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்று சொல்வதனால். இந்த ஐந்து பேர்கள் தான் கடந்த ஒரு மாதத்தில் டாமினேட்டட் நரேந்திர மோடியினுடைய ஒரு வேவ் லெங்த்
ஓகே. அப்படின்னா இது ஐந்து தலைவர்கள் சொல்லக்கூட ஐந்து சாணக்கியர்கள்
சொல்லலாம்.
சாணக்கியர்கள்,
மோடியை சுற்றி ஐந்து சாணக்கியர்கள்.
சாணக்கிய ஐந்து சாணக்கியர்கள்.
ஓகே
இவருக்கு வந்து ரொம்பவே கிட்டக்க இருந்தது அமர்பிரீத் சிங் என்று சொல்லக்கூடிய சர்தார்ஜி தான், ஏர் சீஃப் மார்ஷல். அவரிடம் நரேந்திர மோடி பேசியதை எல்லாம் அவர் புத்தகமாக வடித்தார். நானூறு ஐநூறு பக்கத்துக்கு எழுதலாம். அந்த இந்த பத்து நாள் பதினஞ்சு நாள் இருக்கிறது.
ஓ சார், ஒரு பெரிய டியூ தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு சார். பிஜேபிக்கு எப்பதான் சார் தேசிய தலைவர் நியமிக்க?
நரேந்திர மோடி ஒரு பட்டியலை தயார் செய்து விட்டார். சவுதி அரேபியாவுக்கு போய் வந்த பிறகு இதை வைத்துக் கொள்ளலாம் என்று. இந்த ஆளுநர் மாற்றங்கள், இந்த பாஜக தலைவர் மாற்றம், மத்திய மந்திரி சபை மாற்றம் என்றாலும் பட்டியல் தயாராகி இருந்தது. ஆனால் திடீரென்று இந்த ஆபரேஷன் சிந்தூர் வந்ததினால் எல்லாமே தடைபட்டு விட்டது. கூடிய விரைவில் நடப்பார்கள். பாஜக தலைவரை பத்தி நீங்க அவசியம் அதை பத்தி பெருசு எடுத்துக்கவே வேணாம் சீனிவாசன். ஏன் தெரியுமோ? ஜே பி நட்டா மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை, ஜே பி நட்டா நடத்திய ஒரு ஒரு அமைதியான ஒரு புரட்சி அதெல்லாம் வைத்து பார்த்தால் எனக்கு ஒரே சந்தேகம், ஜே பி நட்டாவே திருப்பி ஒரு மூணு வருஷத்துக்கு கொடுத்துருவாங்களோ ஒண்ணு. ரெண்டாவது, அப்படி வரக்கூடியதாக இருந்தால் இந்த போஸ்ட் ஆபரேஷன் சிந்தூர்ல பாத்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஒரு நார்த் இந்தியனாகத்தான் இருப்பார் வரக்கூடிய தலைவர். கூடிய விரைவில் வரும் சீனிவாசன். இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா டஸ்ட் செட்டில் ஆயிட்டு இருக்குன்னு என்கிட்ட ஒரு அமைச்சர் சொன்னார். அதாவது டஸ்ட் செட்டில் ஆயிருது ஆங்கிலத்தில் சொல்லுவாங்களே, அது மாதிரி இந்த ஒரு ஒரு முழு முயற்சியில் ஆரம்பிப்பார்கள்.
ஓ ஓகே சார், இதற்கு மத்தியில எங்களுடைய முதல்வர் ஸ்டாலின் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக டெல்லிக்கு வந்திருந்தார். இப்போ அவர் நிதி ஆயோக் கூட்டத்துல பங்கேற்க வந்ததை பார்த்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு முக்கியமான கமெண்ட் ஒண்ணு அடிச்சிருந்தார். அவருடைய கமெண்ட் என்னன்னா, கடந்த மூன்று ஆண்டுகளாக நிதி ஆயோக் கூட்டங்களை தமிழ்நாடு புறக்கணிக்கிறது என்று வீரவசனம் பேசிவிட்டு இப்போது பங்கேற்பதன் ரகசியம் என்ன அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கேட்டிருந்தார். அதுல ஏதாவது ரகசியம் இருக்கா சார்? ஏன்னா கடந்த பல கூட்டங்களும் ஸ்டாலின் புறக்கணித்திருக்கிறார் தொடர்ச்சியா ஒவ்வொரு ஆண்டும். இப்ப திடீர்னு பங்கேற்கிறார். இதற்கு என்ன காரணம், இதற்கு என்ன ரகசியம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கேள்வி கேட்கிறார்.
சொல்லட்டுமா சொல்லட்டுமா?
Yes sir,
இது உதயநிதி ஆயோக்கிக்காக தான் மு க ஸ்டாலின் டெல்லி வந்தார்.
நிதி ஆயோக்காக அல்ல, உதயநிதி ஆயோக்காக வந்தார் அப்படின்னு அந்த அப்படி சொன்னவர் யாருன்னு?
அது பெண்மணியா கூட இருக்கலாம். யாருன்னு கேட்குறீங்க, பெண்மணி கூட யாருன்னு தானே இருக்கு. பெண்மணி சொல்லும் போது நீங்க வந்து யாருன்னு அது அம்மையான்னு சொல்ல முடியாது.
சரி,
ஏன்னா இது வந்து ரெண்டு பெண்மணிகளுக்கு நடந்த சம்பவமான ஒரு ஆண் கேட்டதுனால அது நேயர்களுக்கு நான் சொன்னேன்.
என்ன சார் ரெண்டு பெண்மணிகள்?
உதயநிதி ஆயோக்
ஒரு ஒரு நிமிஷம், ரெண்டு பெண்மணிகள்ங்கிறீங்க. முதல்ல ஒரு பெண்மணியாக இருக்கலாம் நீங்க, அப்புறம் ரெண்டு பெண்மணினா இன்னொரு பெண்மணி யாரு சார்?
சமீபத்தில் சந்தித்தார்களே ஒரு பெண்மணி அமைச்சரை தமிழகத்தில் இருந்து.
சரி ரைட்டு, ஓகே, அது பேரை சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஆனா இந்த மாதிரி விஷயத்துல சொல்லவும் கூடாது, அது சொல்லவும் கூடாது.
வாணா சார், வாண்டா வாணா சார், நிறைய நிறைய விஷயம் நிறைய அத அதெல்லாம் அதெல்லாம் கலர போனீங்கன்னா சீனிவாசன், அதை வேண்டாம் வேண்டாம் விட்டுடலாம் சீனிவாசன்.
சரி சார், இப்போ right sir, NITI Aayog, right sir, NITI Aayog Udhayanidhi Aayog அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்படி என்ன சார் அவசியம் வந்தது? என்ன பிரச்சனை?
அதுக்கு தங்களுக்கே தெரியும், சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஒரு ஒரு நிறுத்தத்தினால் அது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்தாலும் கடந்த பத்து நாட்களாக தமிழகத்தில் அனல் பறக்கும் பிரச்சாரம் நடந்ததை சமூக வலைத்தளங்களிலும் பொது இடங்களிலும். அதுதான் முக்கியம் சீனிவாசன். அந்த உதயநிதி ஆயோக் என்பது சொன்னது நல்ல ஒரு பர்டினன்ட் பாயிண்ட் தான் சீனிவாசன்.
ம் ஓகே, அப்படின்னா நீங்க எதை சொல்ல வரீங்க? சமூக வலைதளத்துல நிறைய போயிட்டு இருக்கு, பல்வேறு விஷயங்கள் போயிட்டு இருக்கு, ஏகப்பட்ட விஷயங்கள் போயிட்டு இருக்கு.
அதெல்லாம் அதெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சு வேணா நமக்கு கதை கதையா கதை கதையா போகும். நான் டெல்லியில கேள்விப்படுறதெல்லாம் ஏற ஆரம்பிச்சேன்னா இதுக்கு வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நம்ம யூடியூப் போக வேண்டியதா இருக்கும். ஏன்னா ஒரு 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 விதத்தில் முடிப்பதாக இல்லை அது. இந்த ஏன் சார் ஒன்னே ஒன்று கேட்க சீனிவாசன், இந்த இந்த ஒரு நியூ ஃபார்மேஷன் இருக்குது பாருங்க. செந்தில், ஆகாஷ் பாஸ்கரன், கார்த்திக், விசாகன், ரிதீஷ், இந்த அஞ்சாறு பேர் யார் சார் எப்ப சார் வந்தாங்க? இவங்கெல்லாம் திமுக ஆதரவாளர்களா?
ஓ
இவங்க யார் சார் இவாள்லாம்? இந்த பத்து நாட்களில் பிரபலமானவர்கள். அவர்களுக்கு இருக்கக்கூடிய சொத்து மதிப்பை கேட்டால் எனக்கு காதுல கேட்க முடியல சீனிவாசன்.
ஓ சார், இந்த கனெக்ட் தானா?
அவர்களுடைய
இந்த கனெக்ட் தானா சார்?
ஆஹ் இது கனெக்ட் ஆகி இது சம்பந்தமா தான்.
இது சம்பந்தமா தான். ஆ ஓகே
இது நிதி ஆயோக்கை விட உதயநிதி ஆயோக்.
ஓகே ஓகே சார், உங்களுடைய ஃபேவரட் ஏரியா செய்தி துளிகள்.
செய்தி துளி ஒன்று.
டாக்டர் ஜெய்சங்கரும் பிரதமர் நரேந்திர மோடியும் பேசிக்கொண்டிருந்த பொழுது அயலுறவுத்துறையில் அட்டகாசமாக பல ஆண்டுகள் சேவை புரிந்ததனால் ஒரு ஐடியாவை சொன்னார் ஜெய்சங்கர் நரேந்திர மோடியிடம். எப்பொழுதுமே ஃபாரின் டிப்ளமேட்ஸ் டிப்ளமேட்டிக் சர்க்கிள்ஸ்ல ஒரு அவுட்ரீச் பண்ணணும் சார், இந்தியாவை விளக்க வேண்டும். ஏன்னா ஐஎம்எஃப் பணம் கொடுக்குறாங்க, வேர்ல்டு பேங்க் பணம் கொடுக்குறாங்க பாகிஸ்தானுக்கு, அதை எதிர்த்து போக வேண்டும் என்றால் பதினைந்து நாடுகள் கொண்ட ஐஎம்எஃப் எக்ஸிகியூட்டிவ் கவுன்சில் மீட்டிங்ல தேர்ந்தெடுத்த பதினைந்து ஆண்டுகளுக்கு, அது பதினைந்து நாடுகளுக்கு நான் பிரீஃப் பண்ணேன். இருப்பினும் ஒரு எம்பி தூதுக்குழுவை அனுப்ப வேண்டும் என்று சொன்னாராம்.
ஓகே
நரேந்திர மோடி அந்த ஐடியாவை நன்றாக புரிந்து கொண்டு விட்டார், பிடித்து கொண்டு விட்டார். நரேந்திர மோடியே ஒவ்வொரு டெலிகேட்டையும் கையால் எழுதினார். அவர் அவருடைய மனதனுடைய இதிலிருந்து யாரை எங்கு அனுப்ப வேண்டும் என்றும் டாக்டர் ஜெய்சங்கருடைய ஐடியா தான் அது. அந்த ஐம்பத்தோரு எம்பிக்களை அயல் நாடுகளை எப்படி அனுப்பது பெயரை மோடியே குறிப்பிட்டார், மோடியே தேர்ந்தெடுத்தார். Including Kanimozhi, including Supriya Sule, including Srikanth Shinde, including Salman Khurshid, including Anand Sharma, including Manish Tiwari, including Shashi Tharoor, including Abhishek Banerjee.
okay okay Shashi Tharoor.
ஏதிங்கோ,
Okay
இதுதான் பரபரப்பாக டெல்லியில் இன்று பேசப்படுகிறது. இது Jaishankar idea implemented by Mister Narendra Modi. இவங்களாம் ஒரு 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 மிகவும் இருக்கக்கூடிய நிலைமையை பார்த்தால் கண்டிப்பாக நரேந்திர மோடியினுடைய அயல் நாடு ஒரு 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 ஆபரேஷன் சிந்தூருடைய சக்சஸை இது காண்பிக்கிறது சீனிவாசன்.
ஓகே.
செய்தி துளி இரண்டு. எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி மீண்டும் மீண்டும் சொன்னார், காங்கிரஸ் ஒர்க்கிங் கமிட்டி மீட்டிங்ல ரெசல்யூஷன் போட்டு அரசாங்கத்திற்கு சாதகமாக சொல்லுவது மாதிரி முதல் ஒரு வாரத்தில் கபட நாடகம் நடித்த ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன் கார்கே, காங்கிரஸ்காரர்கள் எல்லாம் திடீரென்று தங்களுடைய பக்கவாத்தியம் மேலவாத்தியத்தை மாற்றிக்கொண்டார்கள். சிறப்பு பாராளுமன்றத்தை கூட்டு என்று. சிறப்பு பாராளுமன்றத்தை கூட்டி தவிர நீங்க என்ன டிசிஷன் எடுத்தீங்க அதை வந்து அப்போசிஷன் லீடர்ஸ்க்கு பிரீஃப் பண்ணுங்கன்னு வேற சொன்னாங்க. நரேந்திர மோடி ஒப்புக்கொண்டார். அமித்ஷாவையும் ராஜ்நாத் சிங்கையும் எதிர்கட்சி தலைவர்கள் இரண்டு முறை சந்தித்தார்கள், ஆபரேஷன் சிந்தூருக்கு முன்னாடி, ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறம். ஆனால் நரேந்திர மோடி சொல்லாமல் சொன்னது செய்தது நரேந்திர மோடிக்கு ராகுல் காந்தி மீது இருக்கக்கூடிய ஒரு அன்பு பாசம் அதை காண்பிக்கிறது. ராகுல் காந்தி சொன்னது அப்படியே turn the table against ராகுல் காந்தி.
எப்படி என்று கேட்டால், இந்த ஐம்பத்தி ஒன்பது ஐம்பத்தி ஓரு எம்பிக்கள் சென்றார்களே, அயல்நாடு தூதர்கள் எல்லாம் உள்பட ஒரு அறுபது பேருக்கு மட்டும் டோட்டல் டெலிகேஷன் ஏழு நாட்களுக்கு ஏழு நாடுகளுக்கு போயிருக்கிறது.
ம்.
அவர்கள் எல்லாம் இந்தியா திரும்பிய பிறகு பத்து தேதி வாக்கில் ஜூன் மாதம் பிரதமர் தன்னுடைய இல்லத்தில் அவர்களை அனைவரையும் அழைத்து நன்றி தெரிவிக்க இருக்கிறார். அதுவே ஒரு மினி பார்லிமெண்ட் ஆயிடுச்சு.
ஓ, அதுவே அனைத்து கட்சி கூட்டம் மாதிரி ஆயிடுது.
இது
ம்,
அதுல அதுல இப்ப பாருங்க, இந்த எப்ப பண்ணாலும் சரி, பார்லிமெண்ட்ல டிபேட் வந்தாலும் சரி, இந்த ஐம்பத்தோரு பேர் எதிர்த்தா பேசுவாங்க சார்.
கரெக்ட். ம் ம்.
இதுதான் நரேந்திர மோடியின் சாணக்கியத்தனம், நரேந்திர மோடியின் அணுகுமுறை. காரணம் என்ன என்று கேட்டால் சீனிவாசன், நான் நரேந்திர மோடி நன்றாக அறிந்ததனால் சொல்லுவேன். வேறு எந்த தமிழ் ஊடகங்களோ அல்லது யூடியூபுக்கோ வராத செய்தியை நான் சொல்லுகிறேன். நரேந்திர மோடிக்கு இருக்கக்கூடிய ஒரு அழுத்தம் என்பது ஆர் எஸ் எஸ் பதினைந்து வருடம் கொடுத்தது, பதிமூன்று வருடம் முதலமைச்சராக இருந்தது, பதினோரு வருடம் பிரதமராக இருந்தது. அதையும் தவிர குஷாபாவ் தாக்கரே, அத்வானி, வாஜ்பாய் போன்ற தலைவர்களிடம் பொதுச் செயலராக பணியாற்றியது. எதற்கும் மேலாக கே ஜி சுதர்ஷன், ரஜு பையா போன்ற ஆர் எஸ் எஸ் தலைவர்கள், மோகன் பாகவத் உள்பட சொல்றேன், அவர்களுக்கெல்லாம் இணப்பமாக இருந்தது. அவருடைய அறிவு கூர்மையை காண்பிக்கிறது சீனிவாசன். செய்தி துளி மூன்று, காங்கிரஸ் கூடாரம் காலியாகிறது. இந்த காங்கிரஸ் ஒர்க்கிங் கமிட்டி மீட்டிங்ல இருபத்தி நாலு பேர் அட்டன் பண்ணாங்க சீனிவாசன். அதுல ரெசல்யூஷன் போட்டாங்க, கவர்மெண்ட்டுக்கு அப்ரிஷியேட் பண்ணி கவர்மெண்டோட நாங்க we are with government. இரண்டு நாட்களில் ராகுல் காந்தி தன்னுடைய ரெசல்யூஷனுக்கு எதிர்த்து சுட்டுப்புட் சுட்டுப்புட் வார் அப்படின்னாரு நம்ம மல்லிகார்ஜுன் கார்கே. சுட்டுப்புட்டு சாதாரணமானது, ஒரு சின்ன துட்டு சண்டை அப்படின்னாரு. அது கேட்டவுடன் சீனிவாசன் மூன்று கடிதங்கள், காங்கிரஸ் ஒர்க்கிங் கமிட்டி மெம்பர்ஸ் எழுதின மூன்று கடிதங்கள், அதில் தமிழர் உள்பட கையெழுத்து போட்டது. இது மாதிரி சுட்புட் கட்னா என்று சொல்லக்கூடாது என்று அதில் முதலாக கையெழுத்து போட்டது சல்மான் குர்ஷித், ஆனந்த் சர்மா, மணிஷ் திவாரி, ப சிதம்பரம் உள்பட.
ஓ, ஓகே.
செய்தி துளி நாலு, நூத்தி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாயை ஏப்பம் விட்டார் சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் என்று என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சுப்ரீம் கோர்ட்டில் தன்னுடைய தாக்கல் அறிக்கை செய்திருக்கிறார்கள். அது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுடைய ஸ்பெஷல் கோர்ட்ல நேற்று கொடுத்துட்டாங்க. அதுல இன்னைக்கு ஒரு திருப்பம் என்ன என்று கேட்டால் நூதனமானது, ரேவந்த் ரெட்டி பல கோடி ரூபாய் கொடுத்திருக்காரு.
டி கே சிவகுமார் பல கோடி கொடுத்திருக்காரு, சுவேந்தர் சுக்கு பல கோடி கொடுத்திருக்காரு. இப்போ அந்த நேஷனல் ஹெரால்டு என்ற பேப்பர் ஆன்லைன்ல தான் வருதுங்க. அதனுடைய ஹிட் வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல நீங்க இன்டர்நெட்ல பாத்தீங்கன்னா ஐநூத்தி நாற்பத்தி ஏழு பேர் தான் பார்த்திருக்காங்க சார் நேத்தி முந்தா நேத்தி. இதுதாங்க செய்தி துளி.
ஸோ ராஜகோபாலன் வந்திருந்து வழக்கம் போல நிறைய தகவல்களை தந்திருக்கிறீர்கள். மிக்க நன்றி ராஜகோபாலன்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.